அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கிடைத்த அவகாசங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், இன்று உங்களில் நோன்பு நோற்றிருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நோன்பு வைத்திருப்பதாக சொன்னார்கள். இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு அத்தகைய வாய்ப்பு கிடைத்தது என்றார்கள். இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு உணவளித்தவர் உங்களில் யார் என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாய்ப்பு தனக்கு கிடைத்தது என்றார்கள். இன்றைய தினம் ஒரு நோயாளியை உடல் நலம் விசாரித்தவர் உங்களில் யார் என்று கேட்க அதற்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தனக்கு அத்தகைய வாய்ப்பு கிடைத்தது என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவை அனைத்தும் ஒரு மனிதரில் ஒன்று சேர்ந்து விட்டதென்று சொன்னால் அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4758 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே கிடைத்த அவகாசங்களை சரியாக பயன்படுத்தாதவர்கள் குறித்து எடுத்துரைக்கின்ற போது அவர்கள் பெரும் கூச்சலிட்டு, எங்களுடைய இரட்சகனே, இதிலே இருந்து, அதாவது நரகத்திலே இருந்து எங்களை வெளியேற்றிவிடு, நாங்கள் செய்து கொண்டிருந்த தீய காரியங்களை விட்டுவிட்டு நற்செயல்களையே செய்வோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அதற்கு அல்லாஹ் அவர்களை நோக்கி, நல்லுணர்ச்சி பெறக்கூடியவர், நல்லுணர்ச்சி பெறுவதற்குரிய போதுமான காலம் இந்த பூமியில் உங்களை நாம் உயிரோடு விட்டு வைத்தோம் அல்லவா? அப்போதெல்லாம் உங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணம் வரவில்லையே. இந்த வேதனையை பற்றி உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றவர் உங்களிடத்திலே வந்தாரல்லவா? அவரை நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள். ஆதலால் நரக வேதனையை நீங்கள் சுவைத்து கொண்டிருப்பீர்கள். உங்களை போன்ற அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்கின்றவர் எவருமில்லை என்று அல்லாஹ் கூறுவான். அல் குர்ஆன் அத்தியாயம் 35 சூரத்துல் ஃபாத்திர் வசனம் 37 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பாவிகள் தாங்கள் இந்த உலகத்திலே தங்களுக்கென்று கிடைக்கப்பெற்ற அந்த அவகாசங்களை எல்லாம் அந்த கால சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் பாவங்களிலே மூழ்கி கிடந்தார்கள். நன்மையின் பக்கம் அவர்கள் வரவே இல்லை. இத்தகைய சூழ்நிலையிலே நரக தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட்ட போது, இன்னும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தரமாட்டாயா? அப்படி அந்த வாய்ப்பை தந்தால் நாங்கள் நல்லோராக வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளை எங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் என்று கேட்கின்ற போது அல்லாஹ் ஒரு முறை வாய்ப்பு வழங்கப்பட்டு விட்டது, மீண்டும் அத்தகைய வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படாது, கொடுக்கப்பட்ட அவகாசங்களை முறையாக நீங்கள் பயன்படுத்தவில்லை என்று அந்த மக்கள் நரகத்திலேயே நரகினுடைய தண்டனையை தொடர்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். மனித சமூகம் நல்லுணர்ச்சி பெறுவதற்கு போதுமான கால அவகாசத்தை இந்த உலகத்திலே தந்திருப்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுட்காலம் என்பது அனுபவிப்பதற்கு மட்டுமல்ல, இதனை வைத்து நாளை வருகின்ற மறு உலக வாழ்க்கைக்கு அந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்குவதற்கு என்ற அடிப்படையிலே தான் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கால அவகாசம், அரிய வாய்ப்பு. இந்த கால அவகாசத்தை, இந்த வாய்ப்புக்கு பின்னால் மறு வாய்ப்பு மனிதனுக்கு இல்லை. மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அவகாசத்தை சரியான முறையிலே திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே மறு உலக வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். இந்த வாய்ப்பை தவறவிடுகின்றவர் மறுமையினுடைய வெற்றி கேள்விக்குறியாகிவிடும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த அந்த அவகாசத்தை முறையாக, சரியாக, நன்மையான வழிகளிலே செலவழிப்பதற்குண்டான வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.